கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் யாருன்னே தெரியாம நடந்த ஒரு கண்டோலன்ஸ் மீட்டிங். அந்த மீட்டிங்ல கலந்துக்க போன தவெகவோட ஒரு முக்கிய நிர்வாகிய அவங்களையும் யாருன்னே தெரியாம வெளியே துரத்துன கேவலம். ஏஜென்சி மூலமா தவெகவோட நிர்வாகிகளை கண்காணிக்கிற விஜய் பணத்தை திருப்பி எரிஞ்சதுக்கான காரணம் என்ன விரிவாக பார்க்கலாம். இது மதிமுகம் decode.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
Karur stampede இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அங்க பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருந்துட்டு இருந்தது. ஆனா அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாமே பதில் அளிக்கிற விதமா, அதுக்கெல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தவெக தலைவர் விஜய் நேத்தைக்கு அந்த மக்களுக்காக ஒரு கண்டோலன்ஸ் மீட்டிங்கா நடத்திருக்காரு. அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதலையும் சொல்லியிருக்காரு. அதுவும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொட்டுற மலையில கொடை புடிச்சிட்டு வந்து அந்த தனியார் ரெசார்ட்ல ஐம்பது ரூம்கள் தனித்தனியா புக் பண்ணி ஒரு ரூம்ல நடக்கிறது இன்னொரு ரூம்க்கு தெரியாது அந்த அளவுக்கு, அதுவும் குறிப்பா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு ப்ராப்பரா பிளான் பண்ணி கதறி கதறி அழுது அவங்க கிட்ட ஆறுதல் சொல்லியிருக்காரு தவெக தலைவர் விஜய். இதுலயுமே என்ன குற்றம் சொல்லுவீங்க அப்படின்னு தெரியல. இவ்வளவு தூரம் கதறி கதறி அழுது, அதுவும் அவங்க கால்ல விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இதுலயுமே தப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு மிஸ்டேக் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கதறி அழுதாரு, கால்ல விழுந்தாரு, எல்லாமே சரிதான். ஆனா விழுந்தது என்னமோ அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்க கிடையாது. அவங்களுக்கு பதிலா வேற யாரையோ கூட்டிட்டு வந்து அவங்க கால்ல விழுந்திருக்காங்க. கால்ல விழணும் அப்படின்னு முடிவாகி போச்சு. அது யார் கால்ல விழுந்தா என்ன அப்படிங்கிற மைண்ட் செட்ல யாருன்னே தெரியாம விழுந்துட்டாரா, இல்லைன்னா இதெல்லாமே வந்துட்டு தவெக நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சதியா என்ன அப்படின்னே தெரியல. ஆனா கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களை தவிர்த்து மத்தவங்க கால்ல விழுந்திருக்கதா ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. என்ன அப்படிங்கிறது இது செய்தி அப்படி கிடையாது. அதுல பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பெண்ணே வந்துட்டு பேட்டி கொடுத்திருக்காங்க. ரமேஷ் கரூர்ல அந்த விஜயோட பிரச்சாரத்துல இறந்து போன ஒருத்தர், அவங்களோட மனைவி, அவங்க வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க, பாதிக்கப்பட்டது வந்து நாங்க தான், எங்களை விஜய் தான் வந்து பார்க்கணும், ஆனா நாங்க எதுக்கு விஜய பார்க்கணும், நாங்க வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துலதான் இந்த பக்கம் கண்டோலன்ஸ் மீட்டிங்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவங்க குடும்பத்துல கால்ல விழுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இன்னொரு பெண்ணோட கால்ல விழுந்து கதறி கதறி மன்னிப்பு வேற கேட்டிருந்திருக்காரு. இது யாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் தெரியுது, இறந்தாங்க இல்லையா ரமேஷ், அவங்களோட தங்கச்சியை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆஹ் இந்த கரூர் அங்க பாதிக்கப்பட்டாங்க இல்லையா நாற்பத்தோரு குடும்பம், அந்த குடும்பங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் தவெகவோட நிர்வாகிகள், அதாவது கீழ்மட்ட நிர்வாகிகள், வெளியே தெரியாத தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க, ஏன்னா மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க எல்லாருமே இதுல வந்து இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னா நாளைக்கு கோர்ட்ல போய் நான் காரணம் இல்ல அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா. அதனால அடையாளம் தெரியாத அந்த தொண்டர்களை வச்சுதான் இந்த வேலையெல்லாமே நடந்துட்டு இருக்கதாகவும் நமக்கு வந்து செய்திகள் வந்திருக்கு. அந்த வகையில தான் மதியழகன் இருக்காங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி முன்ஜாமீன் வேணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் இல்ல ஜட்ஜையா பண்ணது எல்லாமே மதியழகன் தான், மாவட்ட செயலாளர் தான் காரணம், அவங்கள புடிச்சு ஜெயில போடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதே மதியழகனோட மனைவியை தான் இப்போ இதுல பகடை காயா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களோட மனைவி இருக்காங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி நிறைய பேட்டிகள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல, என்னோட கணவர் எங்க இருக்காருன்னு தெரியல, என்னால பார்க்க முடியல அப்படி எல்லாமே பேட்டி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. இருந்தாலுமே விஜய் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசம், அந்த ரசிகை, அந்த வெறி, அது எதுவுமே குறையாம ஒரு துளி அளவு கூட குறையாம கணவனை கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமுமே விஜய் மேல இருக்கக்கூடிய அந்த ரசிக வெறி ஒரு துளி அளவும் குறையாம பாதிக்கப்பட்ட மற்ற மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு விஜய் வந்து ரொம்ப நல்லவரு, அவர் வந்து நாலு நாளா சாப்பிடல, முப்பது நாளா குளிக்கல, அந்த வீட்டை விட்டு வெளியே வரல, ரொம்ப இழைச்சிட்டாரு, நீங்க போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மக்கள் கிட்ட மதியழகனோட மனைவி போயிட்டு மூளைச்சலவை செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு செய்திகள் வாயிலா தெரிய வந்திருக்கு. இப்படி செய்யப்பட்டதுலதான் ஒரு அஞ்சு குடும்பங்கள் வந்து நாங்க வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் ரமேஷ் இருக்காங்க இல்லையா, இறந்து போனவங்க. அவங்களோட மனைவியுமே வந்துட்டு நான் வந்து என்ன ஆனாலும் சரி நான் வரமாட்டேன், நான் ஒரு சுயமரியாதைக்காரி, அங்க வந்து பிச்சை போடுற மாதிரியான உங்க காசை வந்து நான் ஏத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க வராம அந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பணத்தையுமே திருப்பி கொடுத்திருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னொரு செய்தியுமே சொல்றாங்க. அதுதான் என்ன அப்படின்னா, நான் இங்க வரவே இல்லை, ஆனா வந்து என்னோட குடும்பத்தை அவங்க கணக்கு காட்டியிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கும்போதுதான் தெரியுது ரமேஷோட தங்கச்சியை கூட்டு போய் கணக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இவங்க யாரெல்லாம் பிரெயின் வாஷ் பண்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கூட்டு போகணும். ஒருவேளை அவங்க வரல அப்படின்னா அவங்களுக்கு பதிலா அவங்க குடும்பங்கள்ல வேற சொந்தங்கள் இருக்கும் இல்லையா, சித்தப்பா பையனா இருந்தாலும் சரி, பெரியப்பா பையனா இருந்தாலும் சரி, அவங்களையாச்சும் அழைச்சிட்டு போய் கணக்கு காட்டணும். நாங்க வந்து முப்பத்தி ஏழு குடும்பங்கள் வந்திருக்காங்க, நீங்க என்ன அஞ்சு பேரை சொல்றீங்க, எங்களுக்கு பாருங்க முப்பத்தி ஏழு குடும்பங்கள் வந்திருக்காங்க, நாங்க வந்து பஸ்ல வச்சு ஏத்தி கொண்டு வந்து ஒரு பெரிய ரெசார்ட்ல வச்சு பண்ற அளவுக்கு குடும்பங்கள் வந்து விஜய்க்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு பிரம்மாண்டமா காட்டணும் இல்லையா. அதுக்காக எல்லாத்தையுமே கூட்டு வந்திருக்காங்க. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா வந்த முப்பத்தி ஏழு குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு பெரும்பாலானோர் வந்துட்டு டைரக்டா சம்பந்தப்பட்டவங்க கிடையாது. இந்த சொன்ன மாதிரி சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், தங்கச்சி, இப்ப மனைவி இருப்பாங்க, ஆனா தங்கச்சி கூட்டு வந்திருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, ஆஹ் அவங்களோட பெரியப்பா பையனை கூட்டு வந்திருப்பாங்க, குழந்தையோட அப்பா அம்மா இருப்பாங்க, ஆனா வந்து தாத்தா பாட்டியை கூட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரியான கூட்டங்களை கூட்டி தான் இந்த கண்டோலன்ஸ் மீட்டிங் வந்து நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கால்ல விழுந்து கதறி அழுதாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இது வந்து அபிஷியலா வந்த ஒரு செய்தி கிடையாது. இன்னைக்கு வந்து ஒருத்தர் அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து என்ன எங்க கிட்ட வந்து கண்ணீர் மல்க அழுதாரு, மன்னிப்பு கேட்டாரு, அந்த புகைப்படத்தை பார்த்தெல்லாம் அழுதாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கவர் பண்றதுக்கு எந்த ஒரு மீடியாவுக்குமே அனுமதி கொடுக்கப்படல. மீடியாக்கள் அவங்க வந்து போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து எல்லா மீடியாக்களுக்குமே தெரியும். அவங்க போய் கேட்டிருக்காங்க. இது எதுக்குமே அனுமதி கொடுக்காம ரகசியமா ஆஹ் இந்த ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இந்த ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த விழா அது வந்து நடந்திருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, உள்ள போய் இதுக்கு முன்னாடி நம்ம குறிப்பிட்டிருந்தோம், உள்ள போய் சிபிஐ கிட்ட வந்து எங்களை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்சியை கலைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற செய்தியும் நம்ம மதிமுகம் டிவிக்கு கிடைக்க வந்திருக்கு. சரி, கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து நடிகர் விஜய்க்கு வந்து தெரியாம போயிருக்கும், இல்ல இங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து தெரியாம போயிருக்கும், ஏன்னா அது கரூர் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மக்களை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற கேள்வி வந்து வரலாம். இது வந்து நியாயமான கேள்விதான். ஆனா கட்சியோட ஒரு முக்கிய நிர்வாகி, கட்சியோட பொருளாளர், மாநில பொருளாளர் வெங்கட்ராமன் இருக்காங்க இல்லையா, அவங்களையே அடையாளம் தெரியாம வாசல்லையே தடுத்து நிறுத்தி உங்ககிட்ட வந்து அடையாள அட்டை இருக்கா காட்டுங்க, உள்ள போறதுக்கான அனுமதி அட்டை இருக்கா அதை காட்டுங்க, அப்பதான் நாங்க உள்ள விடுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கட்சியோட மாநில பொருளாளரே யாருன்னு தெரியாம தான் இந்த கட்சி வந்து இயங்கிட்டு இருக்கா. இவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நேத்து செய்திகள்ல நம்ம பார்த்திருப்போம், கரூர்ல இருந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, பெத்த பிள்ளைய இழந்தவர் வந்து நேத்து வந்திருக்காரு மாமல்லபுரத்துக்கு வந்து என்ன வந்து வண்டியில ஏத்தாம வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன நிலைமை ஆகிருக்கும், எந்த நிலைமையில அவங்களை வந்து உள்ள விட்டுருப்பாங்க, இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில உள்ள எந்த மாதிரியான அந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம யோசிக்கணும். இதுலயே நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அஹ் கரூர்ல நாங்க வந்து அஹ் அனுமதி கேட்டிருந்தோம், ஆனா வந்து தமிழ்நாடு அரசு அந்த அனுமதியை வந்து கொடுக்கல, காரணம் வந்து திமுக ஆட்சியில இருக்கு, சோ திமுக வந்து சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த சதி கோட்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து இங்கேயும் தூக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்பதான் நமக்கு தெரிய வந்திருக்கு, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு ஒரு மீட்டிங், அதுல இருந்து எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கும். நேத்து டிவிகேவோட கண்டோலன்ஸ் மீட்டிங் எங்க நடந்துச்சோ, அந்த ஆறுதல் விழா எங்க நடந்துச்சோ அதே இடத்துலதான் இன்னைக்கு திமுக சார்புல அஹ் வாக்குரிமை பத்தின ஒரு பயிற்சி முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரே நாள், ஒரு நாள் கேப் தான் இருக்கு. இந்த கேப் இருக்கும்போது அந்த ரெசார்ட் ஓனர் வந்து கண்டிப்பா கேட்பாங்க, திமுக ஆட்சியில இருக்கும்போது அந்த அரசு கிட்ட, தமிழ்நாடு அரசு கிட்ட அனுமதி கொடுக்கலாமா, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, காவல்துறை வந்து அதை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க, இந்த நிலைமையில இப்படி ஒரு விழா வைக்கிறாங்களே, இதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கலாமா, நம்ம ரெசார்ட்டுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கதான் செய்யும். அந்த பயத்துல அஹ் கண்டிப்பா அனுமதி கொடுக்கலாமான்னு கேட்கதான் செய்வாங்க. அப்படி கேட்கும்போது தமிழ்நாடு அரசு நீங்க தாராளமா கொடுங்க, எங்களுக்கு நாளைக்கு தானே நடக்குது, இன்னைக்கு அவங்க வந்து அந்த ஆறுதல் சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அனுமதி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில தான் கரூர்ல வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க. கரூர்ல அனுமதி கொடுக்காதவங்க எதுக்காக இப்போ முந்தின நாள் அடுத்த நாள் விழா நடந்துட்டு இருக்கும் போது முந்தின நாள் எதுக்காக அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? இது எல்லாமே இவங்க செட் பண்ண நரேட்டிவ். கரூர்ல அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொன்னதோ, நாமக்கல்ல வந்து மண்டபம் புக் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது எல்லாமே ஸ்கிரிப்ட். இது வந்து செய்திகளை கசிய விடுறதுக்கான ஒரு வழி. ஏன்னா தகவல் வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர் வர அளவுக்கு தகவல்களை கசிய விட்டுட்டே இருக்காங்க இல்லையா? தப்போ சரியோ நீங்க வந்து என்னைக்குமே டெய்லியும் தவெகவை பத்தி பேசிக்கிட்டே இருங்க, இதுதான் எங்களோட ஸ்ட்ராட்டஜி. நாங்க வந்து அந்த லைம் லைட்ல வந்து இருந்துகிட்டே இருக்கணும், எங்களை நீங்க கழுவி ஊத்துங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா நீங்க எங்களை பத்தி பேசுங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதுக்கேத்த மாதிரியே தினம் தினமும் ஏதாவது ஒரு தகவலை வந்து வெளியே விட்டுட்டே இருப்பாங்க. ஆஹ் இணை கொள்கை பரப்பு செயலாளர் தவெகவோட அவங்கள வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து அவங்களோட ட்விட்டர்ல இந்த மாதிரியான தகவல்களை நாங்க வந்து போடுறோம் போடுறோம்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து லைம் லைட்ல வச்சிருக்கிறது அவருக்குமே ஒரு அசைன்மெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டெய்லியும் ஏதாவது ஒரு தகவல், ஆஹ் இந்த படத்துல எல்லாம் வர மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடி வந்து தகவலை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க போவாரு அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சோ இப்படிதான் இந்த தகவலுமே வந்துட்டு வெளியே வந்திருக்கும். மாமல்லபுரத்துல வந்து விஜய் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டு ஒரு நாள் முன்னாடியே அந்த மக்களை வந்து பஸ்ல ஏத்திட்டு வந்த செய்தி வந்து செய்திகள்லயே வந்து பார்க்க முடியுது. அதுவும் வெளியே வந்துட்டு அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவ்வளவு தகவல் வெளியே வந்திருக்கு. இருந்தாலுமே பட்டினப்பாக்கத்துல இருந்து மாமல்லபுரம் போற வரைக்குமே எந்த ஒரு ரசிகனுமே தலைவர் விஜய் அவர்கள் பின்னாடி வரல. இதுக்கு முன்னாடி கரூர்ல போனா அங்க வந்து கூட்டம் கூடிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க, நாமக்கல்ல போனா கூட்டம் கூடிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மாமல்லபுரத்துல ஏன் அவ்வளவு கூட்டம் கூடல? ஏன் ஒரு ரசிகர் கூட நான் வந்து விஜய் எப்படியாவது பாத்தரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏன் மாமல்லபுரத்துக்கு வர முடியல அப்படின்னா இவங்களால இதையுமே பிளான் பண்ணி பண்ண முடியும், இவங்களால செய்ய முடியுது. இதுக்கு வந்து இதுவே ஒரு எக்ஸாம்பிள் தான். என்ன அப்படின்னா இவங்களால கூட்டம் கூடாம ப்ராப்பரா எல்லா கட்சிகளும் பண்ற மாதிரியான ஒரு மீட்டிங்கை இவங்களாலே பண்ண முடியும். இருந்தாலுமே கரூர்ல ஏன் அவ்வளவு கூட்டம் கூடிச்சு? இதுக்கு முன்னாடி நம்ம ஆஹ் சேனல்லையே நிறைய பத்திரிகையாளர்கள் பேசியிருக்காங்க, அது வந்து திட்டமிடப்பட்ட ஒரு சதி, இவங்க வந்து பிளான் பண்ணி தான் அந்த கூட்டத்தை நாமக்கல்ல இருந்தே அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே நம்ம சேனல்லயே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சோ அந்த ஒரு செய்தி வந்து இப்போ உண்மையாக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி இப்போ நமக்குள்ள வருது. எதை பார்க்கும்போது அப்படின்னா மாமல்லபுரத்துல ரசிகர்கள் கூட்டம் யாருமே இல்ல அப்படின்னு பார்க்கும்போது. இதோட பார்த்தோம் அப்படின்னா மாமல்லபுரத்துல நடந்த அந்த மீட்டிங் பத்தின எந்த ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டுமே வெளியே வரல. மீட்டிங் நடந்திருக்கு, இதுலயுமே வந்து மீடியாக்கள் அனுமதிக்கப்படாததுனால அங்க நடந்த அந்த நிகழ்ச்சி பத்தின எந்த ஒரு புகைப்படங்களையுமே யாராலையுமே பார்க்க முடியாது. ஒரு சில மீடியாக்கள்ல வந்து பழைய புகைப்படங்களை வச்சுதான் கோப்பு காட்சி போட்டு மீட்டிங் நடந்ததை தெரிவிச்சுட்டு வராங்க. இதுலயுமே ட்ரோன் மூலமா எடுத்த ஒரே ஒரு போட்டோ மட்டும் நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா விஜய் வந்து கொடை பிடிச்சிட்டு வர மாதிரி அந்த போட்டோலையுமே எடுக்கிறது, ட்ரோன் மூலியமா போட்டோ எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு டார்ச் லைட் அடிக்கிறதா இருக்கட்டும், அந்த கொடையை வந்து முகத்தை மறைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை தான் வந்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளவு ரகசியமா நடந்த ஒரு மீட்டிங் தான் இது. இந்த செய்திகள் எதுவுமே ஆதாரங்களோட அங்க உள்ள நடந்தது என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தியான எந்த ஒரு அறிக்கையுமே இது வரைக்கும் வெளியே விடல. ஆனா இந்த முப்பது நாள் முடிஞ்சு நாங்க வந்து ஆறுதல் சொல்லிட்டோம், இனிமே நாங்க வந்து எங்க அரசியல் பயணத்தை வந்து ஆஹ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பயிர்கள் அது வந்து வாடி போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளல் பாரி மாதிரி பயிர்களுக்காக கண்ணீர் சிந்திருக்காரு தவெக தலைவர் விஜய். அங்க கண்ணீர் சிந்திட்டு இருக்காங்க மக்கள். என்ன நாற்பத்தோரு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள சொல்லல, அதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு பேர் விக்கிரவாண்டிலையும் ஒரு மூணு பேர் மதுரையிலேயே இறந்தாங்க இல்லையா, அந்த மக்களை சொல்றேன். விஜய் பிரச்சாரத்துல விஜயை பார்க்க வந்து இறங்க இறந்தவங்க தான் அவங்களும். ஐம்பத்தி ஒரு பேர் இறந்திருக்க இடத்துல நாற்பத்தி ஒரு பேருக்கு மட்டும் நாங்க வந்து அஞ்சலி செலுத்துறோம், அவங்களுக்காக ஆறுதல் சொல்றோம். அதுலயுமே முப்பத்தி ஏழு பேர் தான் வந்திருக்காங்க, முப்பத்தி ஏழு பேர் குடும்பங்கள் தான் வந்திருக்கு. இருந்தாலுமே அந்த ஐம்பத்தி ஒரு குடும்பங்கள் வரணும் இல்லையா, அவங்கள பத்தின எந்த ஒரு தகவலுமே கிடையாது, அவங்களுக்காக கண்ணீர் சிந்த கிடையாது. வெறும் ஆறு பேர் தானே இறந்தாங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல, அவங்களுக்கு எதுக்கு அறிக்கை விடணும் அப்படின்னு கேட்ட அதே தவெக சார்பில் இருந்துதான் இன்னைக்கு பயிர்களுக்காக கண்ணீர் சிந்தி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேத்துக்கு ஆறுதல் விழா நடந்திருக்கு, அதுக்கு அடுத்த உடனே அவங்க அந்த அரசியலை வந்து நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இவ்வளவு நாள் வந்து நாங்க அந்த வருத்தத்துல அமைதியா இருந்தோம், இனிமே எங்களால அப்படிலாம் இருக்க முடியாது, திமுக செய்யற அந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இறங்கி கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு கேள்விகளையுமே முன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த அஞ்சு கேள்விகளுக்குமே வந்துட்டு இதுக்கு முன்னாடி இவங்க அந்த கேள்வியை ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடியே ஆஹ் துணை முதலமைச்சர் வந்து அதுக்கான பதிலை வந்து ஒரு பேட்டி மூலியமா ரொம்ப தெளிவா டீட்டெயிலா கொடுத்திருக்காங்க. அதை பாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த பதிலுக்கான கேள்விய அதுக்கு அடுத்து அப்புறமா ப்ரிப்பேர் பண்ணி அதை அதை பார்த்துட்டு எடுத்திருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆஹ் ப்ரிப்பேர் பண்ணி இப்போ ஒரு கேள்வியை கொடுத்திருக்காங்க. ஆனா இவங்களால பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் கண்ணீர் சிந்துட்டே தான் இருக்காங்க. இங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு பிரச்சனை நடந்தாலுமே பரவாயில்ல, எங்களுக்கு வந்து ஆஹ் எங்களோட அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு எங்களுக்கு வந்து கண்டிப்பா வேணும், அந்த இடத்துல நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற சண்டை வந்துட்டு கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கிறது உங்க எல்லாத்துக்குமே இந்நேரத்துக்கு தெரிய வந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஆதவர்ஜுனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமா கெட் அவுட் புஷி அப்படிங்கிறதும் சரி, அவங்கள பத்தின தவறான தகவலை பரப்புறதும் சரி, அதுக்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து சரியான ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ்க்கு நான் வரல, ஆதவர்ஜுனா அந்த மாதிரியான நரேட்டிவ் வந்து செட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறேன். இந்த சண்டைகள் எல்லாமே நடந்துட்டு இருந்து இல்லையா, இந்த சண்டைகள்லாம் பார்த்துட்டு எனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, கரூர்ல அவ்வளவு பிரச்சனை இருக்கு, சிபிஐ விசாரணை இருக்கு, அதை தாண்டி நம்ம வந்து திமுகவை எதிர்த்து போராடணும், இதுக்கு நடுவுல உங்களோட பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்துட்டு ஒரு முடிவையுமே எப்போ எடுத்திருக்காராமா. என்ன அப்படின்னா, அவங்க வந்து அமைதியா இருந்து ஆறுதல் எல்லாமே செலுத்தி முடிச்சுட்டாங்க இல்லையா, அந்த அஞ்சலி எல்லாத்தையுமே செலுத்தி முடிச்சு அவங்களோட பாரத்தை வந்து இறக்கி வச்சுட்டாங்க இல்லையா. அதனால இப்போ வந்துட்டு புதுசா அடுத்தடுத்த வேலைகள்ல வந்து இறங்கியிருக்காங்களாமா. அப்படி இறங்கின ஒண்ணுதான் மாநில செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் இவங்களெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஏஜென்சி கிட்ட போய் நாடி இருக்காராமா. சொந்த கட்சியோட நிர்வாகிகளை கவனிக்கிறதுக்கு ஒரு ஏஜென்சி இவருக்கு தேவைப்படுது. அந்த நிலைமையில தான் அந்த கட்சியோட தலைவர் இருக்கிறாரு. கட்சியோட மாநில செயலாளர் யாரு அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிறதே தெரியல. ஒருவேளை அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த ஏஜென்சி சர்வே எடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த ஏஜென்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, டெய்லி கடந்த ஒரு நாலு நாட்களா வந்து இந்த ஏஜென்சி ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா. என்ன ரிப்போர்ட் அப்படின்னா, நிர்வாகிகள், செயலாளர்கள் இவங்க எல்லாருமே என்னென்ன நடவடிக்கைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களோட அந்த நடவடிக்கைகளை ஒரு ரிப்போர்ட்டா எடுத்து அதை வந்துட்டு இரவு பத்து மணிக்கு சரியா இன்னைக்கு நடக்குது அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா புஷி ஆனந்த் வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஃபுல்லா ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு, என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமா ஆஹ் பேஜ்கள்ல போயிட்டு தவறான கமெண்ட்களை வந்து பதிவிட்டுட்டு இருந்தாரு, இத்தனை கமெண்ட் போட்டிருக்காரு, இத்தனை பெண்களை வந்து அபியூஸ் பண்ணிருக்காங்க கமெண்ட் மூலமா, இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா. இதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட சரியா இரவு பத்து மணிக்கு அந்த ஏஜென்சி வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குதாமா. இந்த ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு தவெக தலைவர் விஜய் யாரெல்லாம் கட்சிக்குள்ள இருக்கலாம், யாரெல்லாம் கட்சியை விட்டு நீக்கலாம், இவங்க இருந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க போறாங்களாம். இந்த முடிவுகளோட விளைவாதான் ஆதவ் அர்ஜுனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு கட்சியோட பொதுச் செயலாளர் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்புமே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் புஷி ஆனந்தோட ஆதரவாளர்கள், நாங்க எப்படி புஷியை விட்டு கொடுப்போம், புஷி அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே, விஜய் கூட எங்களுக்கு வேணாம், ஆனா புஷி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கான வேலைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த கட்சி இது கட்சியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதியே நீதிமன்றமே கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு தடவை கேட்போம், இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த கட்சியோட செயல்பாடுகள் இருக்கு. அடுத்தடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும், இன்னும் எத்தனை செருப்படிகள் வாங்க போறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம்.